முக்கியமாக வந்து இப்போ இருக்கிற ஜனாதிபதி ரணில் அவர்களுக்கு வந்து ஓட் போடுறதா இல்லையென்று நான் டிசைட் பண்ணியிருக்கிறேன் ஏனென்றால் அவருக்கு அங்கே டிஎன்ஏ முழு பேர் மாதிரி தெரிவிணும்னு எனக்கு தெரியும் அது தவிர எங்கள் அமைச்சர் டாக்டர் சிவானந்தாம அவரோட பக்கம் தான் நினைக்கிறேன் தெரியும் அங்கே சரஸ்வீனா தோத்து உள்ளுக்குள்ளே போனால் அது எந்த தோல் இல்லை சிலஸ்ரீனோட தோல்வி அவர்கிட்ட டெல்லாம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது நம்ம நினைக்கிறேன் அவருக்கு என்னால் ஏதாவது முடிஞ்சால் என்னால் ஏதாவது நான் இந்த நான் அட்லீஸ்ட் நான் நாளைக்கு இல்லாமல் போனால் கூட அவைக்கு அவருடைய ப்ரொஃபஷ்னல் கரியர்னால டேமேஜ் ஆகூடாதுன்னு நான் யோசிக்கிறேன் பித்தலுக்கு வந்து டாக்டர் போகிக்குள்ள இவருக்கு சார்பான ஆரோன்னு சொல்லி ட்ரீட் பண்ணால் அவட்டணுமா அப்படின்றான் கழிச்சு கொண்டிருக்கணும் அப்படி ஒரு நாளுமே செய்ய மாட்டேன் டிஜிங் ஹாஸ்பிட்டல் ஜப்னாவில் வந்து ஒரு டிஸ்கஷன் ஒன்றுக்கு நான் குமணன் சேர்கிட்ட ஒரு பெக் பண்ணி இதை கேட்டுக்கொள்கிறேன் ப்ரொ முக்கியமாக டாக்டர் சத்யமூர்த்தி மாதிரியான ஆட்களை வந்து டாக்டர்ஸ்க்கு நடுவில் வச்சு கொண்டாட போகிறீங்கன்னு சொன்னேன் காலான்ருக்கேன் மேலும் முடிஞ்சது பாருங்களா பிக்சர் இல்லாமே கேஸ் சிலிண்டர் அந்த மாதிரி ப்ரொஃபைல் பிக்சருக்கு எல்லாம் ஆர்ட்ஸ் அவன மாடன் குட் மார்னிங் நான் டாக்டர் அர்ச்சனா கென மெசேஜ் வந்திருந்தது கோட் வந்துருந்தது எங்க நினைக்கிறீங்க எங்க நிற்கிறீங்கன்னு சொல்லி நிற்கிற இடம் சொல்லாததால் ஒரு லைவ் ஒன்று வேற சொல்லிச்சினா அப்போ சரி அது கேட்டது காண்டி ஒரு லைவ் ஒன்று இப்போ இருக்கிற நிலமையில் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு லைவ் ரிஸ்கின்றது தொடர்ந்து இருந்து கொண்டு தான் இருக்குது ஆனால் அதை பற்றி என்ன பயன்பட்டேன் ஸோ எவ்ரிடே நிற்கிற இடத்த மாற்றிக்கொண்டிருக்கேன் அது தவிர நீங்கள் சிலரும் கேட்கலாம் இவர் அவ்வளோ பெரிய ஆளோ ஓடி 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 ஒடிக்கிறதுக்குன்னு சொல்லி அவ்வளோ பெரிய ஆதெல்லாம் இல்லை பட் அதில் வந்து நான் சில சில அரசியல்வாதிகளை வந்து அவருடைய உண்மையான முகங்களை வழியாக சொல்லிட்டேன் என்று சொல்கிறதால ஒரு சின்ன பிரச்சனை வழி இருக்குது மற்றது இப்போ அரசியல் களம் சூடு போய் கொண்டிருக்குது தெற்கு பக்கத்தில் உங்களை தெரியும் சும்மா சும்மா எல்லாம் போய் சுட்டு கொண்டிருக்காங்க இருக்காங்க நம்ம அப்படி சூடு ஒன்றும் வரையில் மற்றது அது கணவரன்ட்ட கேட்டவே அரசியலை வந்து நீங்கள் யாருக்கு ஜனாதிபதி தேர்தலில் யாருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க அட் திஸ் மோமெண்ட் வந்து நான் என்ன டிசைட் பண்ணியிருக்கேன் ஒரு தனியாக தானே நான் ஒரு வேற ஒரு ஆளுக்கு ஓட் போடுவேன் அவருக்கு என்ன சொல்லல நான் இவருக்கு ஓட் போட போகிறேன் பட் இப்போதைக்கு இருக்கிற சுச்சுவேஷனில் வந்து முக்கியமாக வந்து இப்போ இருக்கிற ஜனாதிபதி ரணில் அவர்களுக்கு வந்து ஓட் போடுறதா இல்லைன்ட்டு நான் டிசைட் பண்ணியிருக்கிறேன் ஏனென்றால் அவருக்கு எங்கே டிஎன்ஏ முழு பேரும் ஆதரவை தெரிவிக்கணும் அப்படின்னு எனக்கு தெரியும் அது தவிர அங்கே நமச்சி டக்ளஸ் தேவன்தான் அவரோட பக்கம் தான் நினைக்கிறான்னு தெரியும் இவங்கள நான் வந்த பக்கம் தான் நினைக்கிறானுங்க ஆ சரஸ்ரீனா நான் அப்படி அவங்கன்னு சொல்லி போயிடுவதே நான் சொல்லிட்டு அளவுக்கு போட்டு விடுங்கட்டு சிச்சி நீங்கள் சிலஸ்ரீ அண்ணா எல்லாத்தையும் சந்தேகம் அணைக்கக்கூடாது அப்படின்னு ஜோக்கு சொன்னான் அவர் ரெண்டு லோயர் அது மாற்றவே மாட்டேன் அது நான் தோற்று உள்ளுக்குள்ளே போனால் அது எந்த தோல்வி இல்லை சிலஸ்ரீனோட தோல்வி அவர்கிட்ட ப்ரொஃபஷனல் கரியரை வந்து இப்போ பிளான் பண்ணி என்ன ஜெயிக்கலாம் அனுப்பிவிட்டாரன்னு சொல்லி நீங்கள் எல்லாம் நினைப்பீங்களோ அதால் தெரிஞ்சு என்ன என்ன தூக்க விட மாட்டார நினைக்கிறேன் தூக்குறதுக்கும் சான்ஸ் இல்லை அது சம்பந்தமான சகல ரெக்கார்டிங்கும் எல்லாம் ஃபுல்லாக டைப் பண்ணி ஃபுல்லாக எத்தனை ஆசெக்கண்டில் என்னென்ன டைமில் யாரும் எனக்குன்னு சொல்லியிருக்கணும் அதால் தான் இந்த இந்த ஆக்ஷன் எடுத்தேன்னு சொல்லி ஃபுல்லாக அவை எல்லாம் இங்கிலீஷில் டைப் பண்ணி முடிஞ்சு கொண்டு இருக்குது அதோட அந்த புனித நாயம் சார் வந்து இந்த கேஸில் வந்து இந்த மன்னார் கேஸில் வந்து சார் தான் எனக்கு செய்கிறார் இந்த அவரை கொடுக்கிறதுக்கு ஒரு சங்கம் காசும் இல்லை அது மாதிரி அதை கு காசை கொடுத்த வரைக்கும் நான் அதை இது செய்யவும் இல்லை இதுவரைக்கும் நான் எனக்கு என்னோட கதச்சி லோயர்ஸ் எல்லாேருக்குமே எல்லாருக்குமே விரும்ப தேங்க் பண்ணியிருக்கேன் கண்டபேருக்கு முக்கியமாக நான் தேங்க் பண்ண இல்லை தேங்க் பண்ணாத லோயர்ஸ் வந்து நான் நினைக்கிறேன் இப்போ ஒரு ஒன்று ரெண்டு மூணு பேர் தான் நான் இண்டிவிஜுவலாக போய் கதச்சி தேங்க் பண்ணுவேன் அது தவிர இப்போதைக்கு நான் அந்த லோயஸ் விஷயமோ கோட்ஸ் விஷயமோ கதைக்கிறதுக்கு கொண்டுமே இல்லை அரசியல் சம்மந்தமாக கதைக்கிறது கொண்டுமே இல்லை இப்போதைக்கு பட் ஆனால் நாங்கள் டிஎன்ஏ என்ற விஷயத்தை பார்ப்போம் டிஎன்ஏரை நான் நேற்று வீடியோன்னு பார்த்தேன்னா அதில் சொல்லியிருக்கிறேன் வந்து தாங்கள் ஆர் இந்த ஜனாதிபதி என்று நான் தீர்மானிக்கிறேன் என்று சொல்லி ஆனால் பொது வேட்பாளரை போற்றிக்கு நம்ம இந்த ஜனாதிபதி என்று தீர்மானிக்கிறேன் என்று நம் அறுபது கோடி தாங்கள் சேவை காண்டி வேண்டியிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறோம் எனக்கு அது துப்பர விளங்கலை அவைக்கே அது விளங்காமல் இருக்கும் நினைக்கிறேன் அதால் தான் எனக்கும் அது விளங்கலை അതവിടെ വേറെ ഇതിൽ എന്നത് അത് എങ്ങനെ മണ്ണർ കീസ് വന്ന് അത് വന്ന് കൾച്ചറൽ അലോ ലോയർ തന്നെ പാർത്ത കൊണ്ടുക്കുല്ലാ പാപ്പാത് അത് പ്രചന ഇല്ല അതവിടെ മാറ്റി എൻ്റെ ലോയർക്ക് വന്ന് മടത്തിനണ്ണാവും സുലാക്ഷണ ലോയറും അൻ്റെ പുനഞ്ഞംസർക്ക് അല്ല അത് പാർത്ത കൊള്ളം അവിടെ എല്ലാം എടുത്ത് കാഴ്ചയൊക്കെ ലോയർസിലെ വിളിച്ചേഞ്ചും പണവും ഇല്ല അതെ വിട പ്ലൊഫന കരിയർ மற்றது அந்த எதிர்த்தரப்பில் இருக்கிற ஒரு சில லோயஸ் வந்து வந்து கொஞ்சம் பின் நான் கதைக்க விரும்பல பட் கொஞ்சம் மென்டல் மென்டலாக ஸ்ட்ரெஸ்ஸாக நான் நினைக்கிறேன் அவருக்கு என்னால் ஏதாவது முடிஞ்சால் என்னால் ஏதாவது நான் இந்த நான் அட்லீஸ்ட் நான் நாளைக்கு இல்லாமல் போனால் கூட அவைக்கு அவருடைய ப்ரொஃபஷனல் கரியர் என்னால் டேமேஜ் ஆகூடான்னு நான் யோசிக்கிறேன் அவை வந்து தங்களோட ப்ரொஃபஷனலில் ஒர்க்காக செய்திருக்கணும் மற்றபடி ஒன்றும் இல்லை ஒரு லோயராக செய்திருக்கணும் அதில் எனக்கு ஒரு கவலையமோ இதே ஒன்றுமோ எதிர்ப்போ ஒன்றுமில்லை ட்ரூ மேன் வில் நேவா ஹேட் எனிபொடின்னு சொல்லுவாங்க நெப்போலியன் சொன்னால் நினைக்கிறேன் அதனால் ஐ ஒன்ட் பி அ ட்ரூ ட்ரூ மேன் என்னால் மற்ற ஆக்களுக்கு ஏதோ ஒன்று அமைச்சம்திருந்தால் பொதுமக்கள்கிட்ட நான் சொல்கிறது ஒன்றுமே எனக்கு எழுத வேண்டாம் அது அவ ப்ரொஃபஷனல் ஸ்டாண்ட்ஸ் அது வந்து அவ கேஸ் வின் பண்ணினால் அவையோட பேர் நல்லா போகும் கேஸ் தோற்றினோம் என்று சொன்னால் அவையோட பேர் கீழே போகும் அவள் நிற்கிற ஸ்தா நாங்கள் இந்த ஸ்டான்ஸ் எடுக்கிறோம் போது நான் சொல்கிறேன் அரசியலில் வந்து நான் இப்போ இருக்கிற ஜனாதிபதிக்கு ஓட் போட மாட்டேன்றது என்றால் அது என்னுடைய தனிப்பட்ட ஸ்டான்ஸ் அது நான் பொதுமக்கள்கிட்ட சொல்லலை நீங்கள் அப்படி போடாதீங்கன்னு சொல்லி நீங்கள் விரும்பினா போடலாம் ஒரு பிரச்சனையும் இல்லை இது இது ஜென ஜென்ரல் எலெக்ஷன் தான் இல்லை இது வந்து ஒரு பாரம் பாரம்பரிய டெலெக்ஷன் இல்லை இது வந்து ஒரு ஜனாதிபதி தேர்தல் அதை தவிர இப்போதைக்கு எனக்கு ஸ்பெஷலாக அவங்களுக்கு சொல்கிறேன்னு ஒன்றும் இல்லை பட் அது இந்த இன்னொரு நான் லைவ் ஒன்று வந்து சொல்கிறேன்னு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து டாக்டர் போகிக்கல இவருக்கு சார்பான ஆரோன்னு சொல்லிட்டு ட்ரீட் பண்ணால் அப்படினும் அப்படின்றதான் கழிச்சு கொண்டிருக்கணும் அப்படி ஒரு நாளுமே செய்ய மாட்டேன்னு நான் ஒரு டாக்டராக சொல்கிறேன் உங்களுக்கு நான் ஒரு டாக்டராக ஒர்க் பண்ணிக்க ஒரு நாளுமே அப்படி இந்த பர்சனல் இன்ட்ரஸ்ட்டுகளை வந்து பேஷண்ட்டில் ஹார்ட்னது இல்லை தொண்ணூற்றெட்டு வீதமான டாக்டர்ஸ் ஜெஃப்னாவில் வந்து அப்படி செய்ய மாட்டேனும் அதில் நீங்கள் பயப்படுத்தவில்லை உங்களுக்கு அப்படி டவுட்ன்றால் நான் பேருடைய சொல்கிறேன் அதை வயசு

அப்படி வாழ்க்கையில் நீங்கள் யோசிக்க வேண்டாம் ஸோ அவ வந்து நடமான தேவ ரெண்டு தெய்வங்கள் ஒன்று ரெண்டு பேர் டாக்டர்ஸ் என்ற பேரில் அந்த இருந்து முழு பேட்ட பேரை கெடுத்து கொண்டிருக்கணும் அது அவையாக இப்போ ஒரு ஒரு டிஸ்கஷன் ஒன்றுக்கு வந்து என்னை இப்படி சாதாரண ஒரு ஒரு சாதாரணமான ஒரு அச்சுன நான் டீச்சிங் ஹாஸ்பிட்டல் ஜெஃப்னாவில் வந்து ஒரு டிஸ்கஷன் ஒன்றுக்கு நான் குமணன் சார்கிட்ட ஒரு பெக் பண்ணி இதை கேட்டுக்கொள்கிறேன் ப்ரொஃபஸர் குமணன் சேர்ட்டு அல்லது ப்ரொஃபஸர் சிவன் சேர்ட்டு அல்லது என்னோடய ப்ரொஃப கீதாஞ்சலி எடுத்துகிட்டேன் யாராவது இல்லாருமா சேர்ந்து ஒரு ஒரு சின்ன ஒரு மீட்டிங் ஒன்றை அரேஞ்ச் பண்ணி என்னையும் அங்கே வர சொல்லி நான் வருவேன் பிரச்சனை இல்லை வந்து நான் விட்டு அப்பலஜைஸ் பண்ணிக்கு நான் விட்ட பிள்ளைகளுக்கு செய்த விலையில ஒத்துக்கொட்டுறதுக்கு எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை ஒரு மீட்டிங் ஒன்றை நீங்கள் அரேஞ்ச் பண்ணி அந்த மீட்டிங்கில் விட இந்த பிரச்சனையை டாக்டர் சம்மந்தமான பிரச்சனையை முடிச்சு வரேன் நல்ல பண்ணிக்கிறேன்டா இந்த டாக்டர்ஸின் பிரச்சனையை வந்து இவ வந்து அரசியல் ஆக்கினோம் அது எனக்கு விரும்பவில்லை பட் ஒன்று ரெண்டு டாக்டர்ஸ்க்கு டாக்டர்ஸுக்கு வந்து அவையே சொல்லுவினம் இல்லை அது இன்கொரி எடுத்து நடக்கணும் மேடம் சொல்லி என்னால் அவை தங்களுடைய நான் ஃபைனல் இயரில் அப்பாயின்மெண்ட் இருக்கேன் ஹிஸ்ட்ரி எடுக்காம விட்டது எடுக்க கீதாஞ்சலி மேடம் என்ன ஓட்டுக்கு வழியில் விட்டுருக்கா ஸோ அவை சொல்ல மாட்டினம் இந்த சிந்துஜா அந்த புள்ள வந்து செத்துக்குரியதை நாங்கள் மூடி மறைப்போ மாட்டேன் அவர் நான் சொல்ல மாட்டேனோம் அது வந்து அவையிட்ட ப்ரொஃபஷனல் ஸ்டாண்ட்ஸ் அதை வந்து அவை செய்வினம் வடிவா அது சிவன் சாராக இருக்கட்டும் அல்லது சிறியன் சாராக இருக்கட்டும் யோஜி அல்லது யாராவது யாராவது ஆளாக இருக்கட்டும் அவ வந்து அந்த ப்ரொஃபஷனல் ஸ்டான்ஸ்லேருந்து வேலை போக மாட்டேன் ஸோ அதே யாராவது கிரியேட் പേരും യും ഡോക്ടർ സത്യമൂത്തിന് നടുവിടെ കൊണ്ടാടും അത് സംബന്ധിച്ചു ரைட் அந்த விஷயம் முடிஞ்சது சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன் நாங்கள் மூணு அடுத்த லைவில் சந்திப்போம் நான் நினைக்கிறேன் இனி ஒரு ஒரு கொஞ்சம் நாளைக்கு பெருசாக லைவில் வர மாட்டேன் அதை பற்றி நீங்கள் ஒரே பண்ண தேவையில்லை ஐம் ஐம் இன் அ சேஃப் ஹேண்ட் ஓகே கொஞ்சம் லைஃப் பிஸ்தான் இன்றைக்கு மூணு ரெண்டு மூன்று தரம் ஜஸ்மிஸ் தப்பிட்டேன் முடிஞ்சு பாருங்கடா நானும் ஒரு நாள் கிடைக்கிற நேரம் பல ஓட்டுவா நீ அதை பாம்போ

இது இன்னதுக்கு இந்த கால் சார் எடுத்து ஹலோ குட் மார்னிங் நீங்கள் யார் ரெண்டு கேட்ட உடனே எனக்கு விளங்கிரம் சிங்கம் இதுக்கு தான் எடுக்கேன்னு சொல்லி அதை விட கணவர் எடுத்துருவீங்க எனக்கு கோலுமே இல்லை பாசம் உள்ளாக்கள் கணவர கால் நான் ஆன்சர் பண்ணிடல வாட்ஸ்அப்பில் வந்து ஏழு மண்டா உங்களோட ப்ரொஃபைல் பிக்சரோட

ஹண்டிங்கில் வந்து ஒரு எதிக்கல் ஹண்டிங் இருக்கணும் இப்போ நாங்கள் ஆர்பிஜியை கொண்டு போய் ஒரு மானு கடிக்கல அது என்ன பாவம் அது அட்லீஸ்ட் ஒரு ஸ்டிக்கன் அண்ட் ஸ்ட்ரிங்க் அதுதான் சொல்கிற போவன் அரோ அட்லீஸ்ட் ஒரு போவன் அரோ வந்து எங்கள்ட கையில் இருக்கணும் அங்கால அந்த மான் தப்புறதுக்கு வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸ் இருக்கணும் மேடாப்பா இது நீங்கள் ஆர்பிஜி இல்லாத எங்க கொண்டு தெரிஞ்சா அப்படி டிசம்பர் வரைக்கும் தான் தத்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க நான் அந்த காண்டங்கள் நம்பரே டிசம்பர் வரைக்கும் அது நான் பார்த்தது நான் எல்லாருமே கால் பண்ணி கேட்டு கொண்டு சாத்திரத்தை அனுப்ப சொல்லி அனுப்புறன் டிசம்பர் வரைக்கும் தான் நாள் கூட சொல்லியிருக்காங்க அது வரைக்கும் ஏழு ரச்சனை நடந்து கொண்டிருக்கு பூரட்டாதி நாலாம் பாதம் மீன ராசி அஹ் ஏழிரச்சனை நடந்தோண்டிருக்கு தச்சமேசர்ல தப்பிடு வேண்டாம் அப்படி மீன் வேலை தான் ரோட்ல வச்சு பிடிச்சு போட்டு எங்கேயாவது சாக்குக்க ஓட்ட அடிப்பேன்